மாவு அரைக்காமல் இட்லி தோசைலாம் சுடாமல் ஒரு வாரம் எப்படி வந்து ஓட்டலான்னு பார்க்கலான்னு சொல்லிட்டு போன வெள்ளிக்கிழமை மாவு தீர்ந்தது, இது வரைக்கும் அரைக்கவே இல்லை. அதனால டெய்லியுமே கொஞ்சம் யோசனையாக தான் இருக்குது, என்ன டிஃபன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு நாள் ஒவ்வொன்றும் சொல்லி செஞ்சுட்டு இருக்கேன். ஒரு நாள் வந்து ராகி இடியாப்பம் பண்ணேன், நார்மல் இடியாப்பம், அதுக்கப்புறமேட்டு ராகி கொழுக்கட்டை, அந்த மாதிரி ஏதோ ஒன்று மாற்றி மாற்றி பண்ணிட்டு இருந்தேன். ஒரு நாள் நேத்திக்கெலாம் பார்த்தீங்கன்னா தயிர் சாப்பாடே வந்து காலையிலேக்கு வச்சுட்டேன். வெயில் கொஞ்சம் அதிகமாக அந்த மாதிரி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அதுவே செஞ்சுட்டேன். இன்றைக்கி நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா கோதுமை தோசைக்கு மாவு வந்து கரைச்சி வச்சுட்டேன். கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கிட்டு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் பக்கம் சேர்த்துக்கிட்டேன். நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். ஸோ அதனால் அதுவும் சேர்த்து அதை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு நான் ஜெயிஸ்தா கூப்பிட்டு வரதுக்குள்ளார தண்ணி வந்து கோதுமை மாவுக்கு நம்ம வந்து போட்டு உடனே நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா அது வந்து கட்டி கட்டியாக ஆயிரும். அதே கொஞ்ச நேரம் கழித்து விட்டுட்டு நம்ம மிக்ஸ் பண்ணோன்னா நல்லா வந்து மாவு வந்து ஈஸியாக இருக்கும் நமக்கு மிக்ஸ் பண்ணுறதுக்கு. ஆனால் தர்ணிக்கா நான் போயிட்டு வரதுக்குள்ளார அந்த மாவு போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டா. தண்ணிலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. திருப்பியும் தண்ணி ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி தோசை வந்து சுட்டுட்டேன். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராகவே இருந்துச்சு. ஏற்கனவே இந்த தக்காளி குருமா ரெசிபி ஷேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வேணால் கொடுக்குறேன், வேணா செக் பண்ணுங்கள். அதே மாதிரி லாங் வீடியோ வந்து அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் கொஞ்சம் பாருங்கள்.